delhi car குண்டு வெடிப்புக்கு நாங்கள் தான் காரணம் உளறிக் கொட்டிய பாகிஸ்தான் தலைவர். திட்டம் அம்பலமானது. இந்தியாவில் நடக்கும் தீவிரவாதத்தை பாகிஸ்தான் பின்னாலிருந்து ஊக்குவித்து வருகிறது. இதை பாகிஸ்தான் ஒப்புக் கொள்ள மறுத்தாலும் அதன் தலைவர்கள் சில முறை இது தொடர்பாக உளறிக் கொட்டி விடுகிறார்கள். அப்படி ஒரு சம்பவம் தான் இப்போது நடந்துள்ளது. அதில் டெல்லி கார் குண்டு வெடிப்புக்கு நாங்கள் தான் காரணம் என்பதை அந்த பாகிஸ்தான் தலைவர் ஒப்புக் கொள்கிறார். எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவித்து வருவதாக நீண்ட காலமாகவே இந்தியா குற்றம் சாட்டி வருகிறது. இதை பாகிஸ்தான் மறுத்தாலும் கூட புவிசார் அரசியல் வல்லுனர்கள் பாகிஸ்தான் அரசுக்கும் தீவிரவாத இயக்கத்திற்கும் தொடர்பு இருப்பதாகவே கருதுகிறார்கள். இதற்கிடையே பாகிஸ்தான் தலைவர் ஒருவரே தங்கள் நாடு தீவிரவாதத்தை ஆதரிப்பதாக ஒப்புக் கொண்டிருக்கிறார். தங்கள் நாடே இந்தியாவை செங்கோட்டையிலிருந்து காஷ்மீர் காடுகள் வரை தாக்கியுள்ளதாக பாகிஸ்தான் தலைவர் சௌத்ரி அன்வருல் ஹக் தெரிவித்துள்ளார். அவர் செங்கோட்டை என டெல்லியில் கடந்த நவம்பர் பத்தாம் தேதி நடந்த கார் குண்டு வெடிப்பை தான் சொல்கிறார். இந்த தாக்குதலில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலை நடத்திய டாக்டர் உமர் உன் நபி பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது அமைப்புடன் தொடர்புடையவர் என சொல்லப்படுகிறது. அதேபோல் ஹக் காஷ்மீர் காடுகள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தனர். சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். அதைத்தான் அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவரது பேச்சு தொடர்பான வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதில் ஹக் மேலும் கூறுகையில், பலுசிஸ்தானை ரத்தம் சிந்த வைத்தால் நாங்கள் செங்கோட்டையிலிருந்து காஷ்மீர் காடுகள் வரை இந்தியாவை தாக்குவோம் என்று நான் முன்பு கூறினேன். கடவுள் அருளால் அதை செய்துவிட்டோம். அவர்கள் இன்னும் உடல்களை எண்ண முடியாமல் திணறுகிறார்கள் என்று அவர் திமிராக பேசியிருக்கிறார். பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தானில் சில காலமாகவே வன்முறை தொடர்ந்து வருகிறது. அங்கு பலூச் போராளிகள் தங்களுக்கு தனி நாடு கேட்டு போராடி வருகிறார்கள். இருப்பினும் அதை சமாளிக்க முடியாத பாகிஸ்தான் தனது பொருளாதார குழப்பங்களை மறைக்கவும் கவனத்தை திசை திருப்பவும் பலுசிஸ்தானில் ஏற்படும் கலவரங்களுக்கு இந்தியா தான் காரணம் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இருப்பினும் இந்த குற்றச்சாட்டுக்களை இந்தியா தொடர்ந்து மறுத்தே வருகிறது. பாகிஸ்தான் உள்நாட்டு பிரச்னைகளில் திணறினாலும் கூட தொடர்ந்து இந்தியா மீது அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் தீவிரவாத முகாம்களை அழித்தது. இந்தியா மிக தெளிவாக பொதுமக்கள், வீடுகள் மற்றும் ராணுவ சொத்துக்களை தவிர்த்து விட்டு தீவிரவாத முகாம்களையே தாக்கி அழித்தது. ஆனால் அதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் இந்தியா மீது பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருந்தது. அதையும் கூட இந்தியா முறியடித்தது தனிக்கதை. மேலும் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறது. இதன் மூலம் இனி சிந்து நதிகளை இந்தியா தனது தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தலாம். இந்தியா முழுமையாக சிந்து நீரை தனது தேவைகளுக்கு பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது பாகிஸ்தானின் பஞ்சாப் உள்ளிட்ட பகுதிகள் வரலாறு காணாத வறட்சியால் பாதிக்கப்படும் என சொல்லப்படுகிறது.